வணக்கம் நண்பர்களே. இந்த குறள் ஒரு முக்கியமான குறளாகும். ஓர்ந்து கண் ஓடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இது ஐநூற்றி நாற்பத்தி ஓராவது குறள். குடிமக்கள் செய்யும் குற்றத்தை ஆய்ந்து எவரிடத்தும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடுநிலைமையோடு நூல் வழி ஆராய்ந்து குற்றத்திற்கு ஏற்ற தண்டனையை வழங்குவதே நேர்மையான ஆட்சி. இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சிக்கு மிக முக்கியமான ஒரு குறளாக இந்த குறள் இருக்கிறது. எல்லோரும் எதிர்பார்த்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரியை வெளியில் கொண்டு வருவாரா அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி என்கின்ற மிகப்பெரிய கேள்விக்கு அவர் குறிப்பிட்ட பதில் தற்பொழுது முக்கியமான தகவல்களை சிஐடியிடம் கொடுத்திருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சரி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதற்கு கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பிள்ளையானின் செயலாளர் ஆசாத் மௌலானாவை விசாரணை செய்ய வேண்டும் என்று கொழும்பு மறை மாவட்ட தொடர்பாடல் இயக்குனர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த தற்பொழுது வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அவர் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னவெனில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதற்கு கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையானின் செயலாளர் முக்கியமானவராக இருக்கிறார். சேனல் ஃபோர் ஆவணப்படத்திற்கு தகவல்களை வழங்கிய ஆசாத் மௌலானாவை விசாரணை செய்தால் பல விவரங்கள் தெரிய வரலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதுல வந்து இன்னும் பல சூசகமான விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் விசாரணைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து அதிகாரிகள் கிறிஸ்தவ திருச்சபையுடன் தகவல்களை வழங்கி வருகின்றனர். பொதுமக்களுக்கு அல்ல, கிறிஸ்தவ திருச்சபையுடன் தொடர்ச்சியாக அவர்கள் தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். விசாரணைகள் இடம்பெறும் விதம் குறித்து நாங்கள் திருப்தி அடைந்துள்ளோம் என்று கிறிஸ்தவ திருச்சபை சொல்கிறது. ஆகவே கிறிஸ்தவ திருச்சபைக்கும் இங்கே அரசாங்கத்திற்கும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கும் அதிகாரிகளுக்கும் இடையில் முக்கிய தொடர்பில் அரசாங்கம் இருக்கிறது. கிறிஸ்தவ திருச்சபைக்கு தொடர்ச்சியாக அந்த விஷயங்கள் போய்கொண்டிருக்கின்றன. யார் யார் கைது செய்யப்பட்டார்கள், என்னென்ன விசாரணைகள் இடம்பெறுகின்றன, அதனுடைய முன்னேற்றம் என்ன, இதுவரை இருபத்தைந்து பேர் வரை கைது செய்யப்பட்டிருப்பதாக கிறிஸ்தவ திருச்சபை சொல்கிறது.
இப்ப கத்தோலிக்க சமூகத்தினரும் இலங்கையர்களும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதிக்காக காத்திருக்கின்றார்கள் என்று திருச்சபை சொல்கிறது. ஜனாதிபதி இந்த தாக்குதல்கள் குறித்த உண்மைகளை வெளிப்படுத்துவார், விசாரணைகளை முன்னெடுத்துச் செல்வார் என்று கிறிஸ்தவ திருச்சபை நம்பிக்கை கொண்டிருக்கிறது என்று தொடர்பாடல் இயக்குனர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். ஆகவே இதுல இருந்து புரிகின்ற ஒரு விடயம் என்னவெனில், கிறிஸ்தவ திருச்சபைக்கு அனுரகுமார திசநாயக்காவினுடைய உளவு பிரிவு தொடர்ச்சியாக இந்த விசாரணை முன்னேற்றம் தொடர்பாக தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம், நாம் அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் ஊடகங்களுக்கு சொல்லவில்லை, ஏன் எங்களுக்கு சொல்லவில்லை என்று சஜித் பிரேமதாசா குறிப்பிடுவது போல அல்ல இந்த விஷயம் என்பது அனுரகுமார திசநாயக்காவுக்கு புரிந்திருக்கிறது, தெரிந்திருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவ திருச்சபைக்கு இந்த விடயங்கள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுல பிரிட்டனின் சேனல் ஃபோர் தொலைக்காட்சியினால் செப்டம்பர் ஐந்தாம் திகதி ஒளிபரப்பான இலங்கையின் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் விவரண தொகுப்பு கடந்த செப்டம்பர் இலங்கையில் கணிசமான அளவுக்கு ஆர்வத்தை மீண்டும் தற்பொழுது கொண்டு வந்திருக்கிறது. இதுல பல முக்கியமான தகவல்கள் இருக்கின்றன என்றுதான் இலங்கையினுடைய உளவு பிரிவும் நம்புகிறது. ஆகவே இந்த விஷயங்கள் தொடர்பாக ஆசாத் மௌலானா அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கை மிக முக்கியமாக இப்பொழுது ஆராயப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. ஆசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரிப்பதா அல்லது வீடியோ கால் மூலம் விசாரிப்பதா என்பது தொடர்பான விடயங்களும் தற்பொழுது ஆராயப்பட்டு வருகின்றன. கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், கிராமிய வீதிகள் அபிவிருத்தி அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் பதவிகளை வகித்த TAMIL மக்கள் விடுதலை புலிகள் அரசியல் கட்சியின் தலைவரான பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்காக நான், யார் சொல்றது, ஆசாத் மௌலானா, இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரை பணியாற்றினேன். TAMIL மக்கள் விடுதலை புலிகள் கட்சி முன்னதாக ஒரு தீவிரவாத இயக்கமாக செயல்பட்டது. நான் அந்த கட்சியின் பிரச்சார செயலாளராகவும் பேச்சாளராகவும் இருந்தேன் என்று ஆசாத் மௌலானா சொல்கின்றார். நான் ஒரு போராளி அல்ல, உண்மையிலேயே நான் ஒருபோதும் ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டவன் அல்ல என்பதையும் அவர் உறுதிப்படுத்துகிறார். தனது பதவி காரணமாக ஈஸ்டர் ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்கள் தொடர்பாகவும் மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்க காலத்தில் இடம்பெற்ற பல அரசியல் கொலைகள் தொடர்பாகவும் முக்கியமானதும் இரகசியமானதுமான பெருமளவு தகவல்களை பெறக்கூடியதாக இருந்தது என்று அவர் குறிப்பிடுகிறார்.
இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரலில் ஏப்ரல் பத்தொன்பதில் ஈஸ்டர் ஞாயிறு இந்த குண்டு தாக்குதல்களில் நாற்பத்தைந்து சிறுவர்களும் நாற்பது வெளிநாட்டவர்களும் உட்பட இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதுடன் ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்தார்கள். தற்கொலை குண்டுதாரிகளின் அடையாளத்தை ஊடகங்கள் வெளியிட்ட பின்னர் மாத்திரமே அந்த தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் மற்றும் அவற்றை நடத்தியவர்கள் பற்றியும் தாக்குதல்களின் நோக்கங்கள் பற்றியும் என்னிடம் உறுதியான சான்றுகள் இருப்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று ஆசாத் சொல்கின்றார். அந்த கொடூரமான தாக்குதல்களுக்கு தயாரிப்பு வேலைகளை செய்ததிலோ அல்லது தாக்குதல்களை நடத்தியதிலோ எனக்கு எந்த வகையிலும் சம்பந்தம் கிடையாது என்று இங்கே கவனமாக குறிப்பிடுகிறார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தின் தோல்வியை தொடர்ந்து பிள்ளையான் கைது செய்யப்படுகிறார். ஏன்? TAMIL தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பாக பிடிஏயின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறார். ஜோசப் பரராஜசிங்கம் இரண்டாயிரத்து ஐந்து நத்தார் தினத்தன்று மட்டக்களப்பு புனித மரியாள் தேவாலயத்தில் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். பிள்ளையானின் செயலாளர் என்ற வகையிலே அவரை அவரின் சட்டத்தரணிகள் சகிதம் சந்தித்து சட்ட விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்கு தன்னை நீதிமன்றம் அனுமதித்தது என்று அசாத் இந்த அறிக்கையில் குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரத்து பதினேழு செப்டம்பரில் சிறைச்சாலைகளுக்கான ஒரு விஜயத்தின் பொழுது தன்னுடன் ஒரே கூண்டில் காத்தான்குடியைச் சேர்ந்த சில முஸ்லிம் கைதிகள் இருப்பதாக பிள்ளையான் தன்னிடம் கூறினார். ஒரு தந்தை, அவரின் மகன் மற்றும் ஆறு பேர் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதற்காகவும் காத்தான்குடியில் இன்னொரு முஸ்லிம் குழு மீது தாக்குதல் நடத்தியதற்காகவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் தேசிய தௌஹீத் ஜமாத் என்று அழைக்கப்படும் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்று பிள்ளையான் ஆசாத் மௌலானாவிடம் கூறியதாக அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிள்ளையானின் வேண்டுகோளின் பேரில் நான் அசாத் மௌலானா ஷைனி மௌலவியை சந்தித்தேன். பிறகு பிள்ளையான் என்னிடம் இந்த கைதிகளின் கைதிகளை பிணையில் வெளியில் எடுப்பதற்காக அவர்களின் உறவினர்களுக்கு நிதியை ஏற்பாடு செய்வதற்கு இராணுவ புலனாய்வு பிரிவுடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டார். அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி விடுதலை செய்யப்பட்டார்கள். இரண்டாயிரத்து பதினெட்டு ஜனவரி பிற்பகுதியில் பிள்ளையான் ஷைனி மௌலவியின் குழுவுக்கும் அப்போது ஒரு பிரிகேடியராக இருந்த சுரேஷ் சாலேவுக்கும் இரகசிய சந்திப்பு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யுமாறு என்னிடம் கேட்டார். சந்திப்புக்கான இடம் மற்றும் நேரம் தொடர்பில் சுரேஷ் சாலே எனக்கு அறிவிப்பார் என்றும் பிள்ளையான் கூறினார். இந்த விஷயங்கள் ஏற்கனவே சேனல் ஃபோர் தொலைக்காட்சியில் ஆசாத் மௌலானா குறிப்பிட்டிருக்கிறார்.
அந்த அறிக்கையில் தொடர்ந்து அவர் தெரிவிக்கும் பொழுது, ஒரு சில நாட்கள் கழித்து சுரேஷ் சாலே என்னுடன் தொடர்பு கொண்டு புத்தளம் வண்ணாத்தி வில்லுக்கு வில்லு பகுதிக்கு வருமாறு ஷைனி மௌலவியிடம் கேட்குமாறு என்னை கேட்டார். அடுத்த நாள் கொழும்பிலிருந்து புத்தளத்துக்கு இராணுவ புலனாய்வு அதிகாரி ஒருவருடன் நான் பயணம் செய்தேன். ஷைனி மௌலவியின் குழு குருநாகலையிலிருந்து அங்கு வந்து சேர்ந்தது. இந்த சந்திப்புக்கு எனது சொந்த வாகனத்தையோ அல்லது சாரதியையோ பயன்படுத்த வேண்டாம் என்று என்னிடம் கூறிய பிள்ளையான் போக்குவரத்திற்கு இராணுவ புலனாய்வு பிரிவு ஒழுங்கு செய்யும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். புத்தளத்துக்கு வெளியே அமைந்திருக்கும் ஐம்பது தொடக்கம் அறுபது ஏக்கர் பரப்பளவை கொண்ட பெரியதொரு தென்னந்தோட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி முற்பகுதியில் அந்த சந்திப்பு இடம்பெற்றது. சுரேஷ் சாலே சாம்பல் நிற டொயோட்டா கார் ஒன்றில் சாரதியுடன் வந்திருந்தார். அரை மணி நேரம் கழித்து ஷைனி மௌலவி ஆறு பேர் கொண்ட ஒரு குழுவுடன் வெள்ளை வேன் ஒன்றில் வந்திருந்தார். ஷைனி மௌலவி தனது மூத்த சகோதரர் மௌலவி சஹரானை தங்களது குழுவின் தலைவர் என்று அறிமுகம் செய்தார். சந்திப்பு இரண்டு மணித்தியாலங்களுக்கும் அதிகமான நேரம் நீடித்தது. நான் அதில் கலந்து கொள்ளாமல் வெளியில் காத்திருந்தேன். அந்த சந்திப்புக்கு பிறகு நான் மட்டக்களப்புக்கு பயணம் செய்தேன். சந்திப்பு பற்றி மறுநாள் பிள்ளையானுக்கு விவரங்களை தெரிவித்தேன். சுரேஷ் சாலைக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது என்றும் TAMIL மக்கள் விடுதலை புலிகளுடன் இருப்பதை போன்ற உடன்பாடொன்று சஹரான் குழுவுடனும் அவருக்கு இருக்கிறது என்றும் பிள்ளையான் கூறினார். இந்த சந்திப்பு பற்றிய தகவல்களை இரகசியமாக வைத்திருக்குமாறும் ஏதாவது உதவியை அவர் கேட்டால் செய்து கொடுக்குமாறும் அவர் என்னிடம் கூறினார். இரண்டாயிரத்து பதினேழு செப்டம்பரில் சிறையில் ஷைனி மௌலவியை சந்தித்ததை தவிர பிறகு நான் சஹரானையும் அவரின் குழுவினரையும் சுரேஷ் சாலை உடனான இரண்டாயிரத்து பதினெட்டு பிப்ரவரி சந்திப்பின் போது ஒரு தடவை மாத்திரமே சந்தித்தேன். அதை தவிர அவர்களுடன் எனக்கு எந்த தொடர்புமோ அல்லது உறவு முறையோ இருந்ததில்லை. அவர்களின் பயங்கரவாத நோக்கங்கள் குறித்தோ அல்லது திட்டம் குறித்தோ பயங்கரவாத தாக்குதல் நடைபெறும் வரை எனக்கு எதுவும் தெரியாது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பதில் ஈஸ்டர் ஞாயிறன்று காலை ஏழு மணி அளவில் சுரேஷ் சாலே என்னுடன் தொடர்பு கொண்டு கொழும்பில் தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு உடனடியாக சென்று அங்கு காத்து கொண்டு நிற்கும் ஒரு நபரை ஏற்றி கொண்டு வருமாறும் அவரது தொலைபேசி இலக்கத்தை குறித்துக் கொள்ளுமாறும் தெரிவித்தார். அந்த நேரத்தில் நான் கொழும்பில் அல்ல, மட்டக்களப்பில் நிற்கிறேன் என்று அவரிடம் கூறினேன். இந்த தொலைபேசி சம்பாசனைக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்து ஏக காலத்தில் நாட்டின் பல பகுதிகளிலும் பயங்கரவாத தாக்குதல்கள், குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றன. தாக்குதல்களை அடுத்து உடனடியாக பிள்ளையான் ஒரு சிறை காவலர் ஊடாக செய்தி அனுப்பி தன்னை அவசரமாக சந்திக்குமாறு என்னை கேட்டார். அவரை காலை பதினோரு மணியளவில் நான் சந்தித்த பொழுது ஈஸ்டர் தாக்குதல்களின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரி சுரேஷ் சாலே என்றும் இதே போன்ற தாக்குதல்கள் நடக்கும் என்று தான் நினைத்திருந்ததாகவும் என்னிடம் கூறினார். ஷைனி மௌலவியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிலவரத்தை அறியுமாறு பிள்ளையான் என்னை கேட்டார். நான் முயற்சித்தேன், பதில் இல்லை.
பிள்ளையானின் வேண்டுகோளின் பேரில் நான் ஏற்பாடு செய்த சந்திப்பில் பங்கேற்றவர்களே உண்மையில் ஈஸ்டர் தாக்குதல்களில் சம்பந்தப்பட்ட தற்கொலை குண்டுதாரிகள் என்பதை அன்றைய தினம் மாலை ஊடக செய்திகள் மூலமாக மாத்திரமே நான் அறிந்து கொண்டேன். நான் போய் சந்திக்க வேண்டும் என்று சுரேஷ் சாலே விரும்பிய அந்த நபர் ஜமீல் என்பவரே என்பதையும், தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்ட பிறகு அவர் இறுதி நேரத்தில் திட்டத்தை மாற்றி அந்த ஹோட்டலை விட்டு வெளியேறி தெஹிவளையில் உள்ள சிறிய ஹோட்டல் ஒன்றில் குண்டை வெடிக்க வைத்தார் என்பதையும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைகள் ஊடாக நான் அறிந்து கொண்டேன். பிள்ளையானும் TAMIL மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினரும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபாய ராஜபக்சவை ஆதரித்தார்கள். கோட்டாபாய ஜனாதிபதியாக வந்த பிறகு சுரேஷ் சாலே இலங்கைக்கு திரும்பினார் என்ற அந்த அறிக்கை சொல்கிறது, அசாத் மௌலானாவின் அறிக்கை சொல்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்றுதான் தற்பொழுது கொழும்பு மறை மாவட்ட தொடர்பாடல் இயக்குனர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். இதற்கிடையில் மறைக்கப்பட்ட பகுதிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன என்று அனுரகுமார திசநாயக்கா சொல்கின்றார். ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு நாங்கள் மிக தெளிவான படிப்படியான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம், நாங்கள் அதனை தொடர்ந்து செய்து வருகின்றோம் என்று அனுரகுமார திசநாயக்கா மீண்டும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒன்று. அடுத்தது, கத்தோலிக்க சமூகத்தினரும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்களை அரசாங்கம் இங்கே கத்தோலிக்க திருச்சபையோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாவற்றையுமே சமூகத்திற்கு அல்லது மக்களுக்கு சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான நிலைமையில் அனுரகுமார திசநாயக்கா இருக்கிறார். ஆனால் விசாரணைகள் நடைபெறுகின்றன என்பதை இங்கே திருச்சபை ஒத்துக்கொள்கிறது. இருபத்தைந்து பேர் இதுவரை முக்கியமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று திருச்சபை சொல்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. ஆசாத் மௌலானா விசாரிக்கப்பட வேண்டும் என்று திருச்சபை சொல்கிறது. ஆகவே அனுரகுமார திசநாயக்கா அதையும் கருத்தில் கொள்வார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த அறிக்கை ஏற்கனவே சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு அவர் வழங்கிய சாட்சியத்தின் ஊடான ஒரு தெளிவான அறிக்கையாகவே இந்த அறிக்கை தற்பொழுது இருக்கிறது. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.